The Kerala story India முழுக்கவே இப்ப பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துறதுக்காகவே இப்பேற்பட்ட ஒரு பொய் பிரச்சார படம் திரையிடப்பட்டிருக்கிறதா இஸ்லாமியர்கள்ல பெரும்பாலானவங்க குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கர்நாடகால இந்த சட்டமன்ற தேர்தல் சார்ந்த பரப்புரைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால தான் இந்தியா முழுக்கவே இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. தானா முன் வந்து ஒரு மதத்தை தழுவுறது இந்தியால சட்டத்திற்கு உட்பட்டதுதான். ஆனா கட்டாயப்படுத்தி ஒருத்தவரை மதம் மாத்துறாங்க பாத்தீங்களா, அது மன்னிக்க முடியாத குற்றமாவும் கருதப்பட்டு இருக்கு. எந்த அளவுக்கு தனிநபர் சுதந்திரம் இந்தியால பாதுகாக்கப்பட்டு இருக்கோ அதுக்கு ஈக்குவலா ஒருத்தவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாது. இது போல மதமாற்றம் விஷயம் சார்ந்து இதுலயே இந்திய சட்டம் ரொம்ப ஆழமா அதோட பார்வையை விதைச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இந்திய அரசியல் சட்டத்தோட ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ், எந்த மதத்தையும் ஒருத்தர் ஃபாலோ பண்ணலாம், அந்த மதத்துல இருக்க சிறப்புகளை பத்தி மத்தவங்க கிட்ட எடுத்தும் சொல்லலாம். ஆனா அந்த மதத்துல இருந்து இந்த மதத்துக்கு வந்துரு வந்துட்டோம்னா உனக்கு இவ்வளவு விஷயங்கள் கிடைக்கும் அது இதுன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் பயணிக்க முடியும்.